ஹாய், வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு அதிகமான பயன் தரக்கூடிய ஒரு நெல் வகையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நெல் வகையை பற்றி விவசாயிகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு லாபத்தை கண்டிப்பாக இந்த நெல் கொடுக்கும்னு நினைக்கிறோம், அந்தளவுக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற நெல் வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நுசிவீடு கம்பெனியோட ஸ்ரீ அன்னபூர்ணா எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு இந்த நெல் வகையை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
நான் எங்களோட பேர் பெருமாள், ஊர் வேப்பலப்பட்டி சின்னூர், தருமபுரி மாவட்டம்ண்ணா. ஒரு வருஷத்துக்கு வந்து ரெண்டு நாள் ரெண்டு ரெண்டு போகம் நெல் நடுவோம், மீதி ஆ கேவு நடுவோம், கம்பு, சோளம், இந்த மாதிரி குளமாதிரியான பயிர் வந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய், சிக்கடிக்காய் இந்த மாதிரி விற்கிங்க. மிளகா செடி இந்த மாதிரி நடுவோங்கண்ணா. பல விதமான நெல் நட்டுவோம். இந்த நெல் வந்து அன்னபூர்ணா நெல் பரவாயில்லைங்க, நல்லா குத்துல் கட்டி இருக்குது. எல்லா எல்லா இதுவும் எந்த மகசூலும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, க்ளீனாக இருக்குது. தட்டுல நல்லா ஓக்கமாக இருக்குதுங்க, நல்லா பெரிய தட்டாக இருக்குது. எவ்வளோ காற்று இருந்தாலும் மழை வந்தாலும் உள்ள இல்லைங்க, மீடியமாக வளர்ந்துங்கிறது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணா. அதில் பயிரை பார்த்தாங்களா எல்லாருமே இந்த பயிர் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்கண்ணா. எந்த ஒரு எவ்வளோ கத்தனையும் விடலை. அதே மாதிரி வேறு ஒரு பயிர் எடுக்கிற அதெல்லாம் பாதி பயிர் வளர்ந்து விழுந்து போச்சுண்ணா. கருப்பாக இருக்கிறது வெள்ளையாகிறது எதுவும் இல்லைண்ணா. அந்த நோய் நோய் நோயிட்டுறது இல்லைண்ணா. அதாவது வந்து எல்லா பயிருமே அந்த பயிர் அன்னபூர்ணா நெல் பரவாயில்ல. மருந்து ரெண்டு மருந்து தான் அடிச்சுக்கிறேங்க. நெல் நல்லா நல்லா கோலெல்லாம் நீட்டு போக நல்லா இருக்குதுண்ணா. நாற்றுலேருந்து அறுவடை அறுப்பு வைக்கிற வரைக்கும் நூற்றி முப்பது நூற்றி நாற்பது வரைக்கும்ண்ணா அறுவடை முடிக்கிறதுக்கு. அரிசி ரகம் வந்து இது சிறுசாக இருக்குது, சாப்பாடு நல்லா இருக்குதுண்ணா. அதே மாதிரி ரேட்டும் வந்து மார்க்கெட்டில் வந்துண்ணா ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நூற்றம்பது, ரெண்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் போகுதுண்ணா. மற்ற நெல்லை விட ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி எட்நூறு, எழுநூறு போகுதுண்ணா. எல்லா நெல்லை விட நானூறுரூவா ஐநூறுரூவா ஜாஸ்தியாக இருக்குதுண்ணா நெல். நெல் மோஸ்ட்லி அன்னபூர்ணா நெல் பரவாயில்லண்ணா, நெல் மோஸ்ட்லி பரவாயில்ல.
அன்னபூர்ணா அந்த விஷயம் பண்ணிக்குது, நல்லா தான் இருக்குது, சாப்பாட்டுக்கு நல்லா இருக்குது. நேர மருந்து வேறு மாதிரி நெல்லை நட்டுக்கிறோம், அது நாலு மருந்து அஞ்சு மருந்து அடிக்கணும். இதுக்கு ரெண்டே மருந்து அடிச்சோம். சிறு அரிசி நல்லா இருக்குது, ராசு நல்லா ராசு வரும். மட்டை சைஸாக வருதில்ல ஆரமா, அதனால சாயாது, மழை பெஞ்சாலும் சாயாது, காற்று அடிச்சாலும் சாயாது. ஒரு கொலைக்கு நூறு நெல்லுக்கு இருக்கும்.
நான் இப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து விவசாயம் தாங்க பண்ணுறோம். அன்னப்புறம் நல்லா வ வளர்ந்து நிற்குதுங்க. கீழே விழாமல் நல்லா இருக்குது. சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்குது, நல்லா ராசி ஆகுதுங்க. பூச்சி கீச்சி எதுவும் அடிக்கல, ரெண்டு மருந்து தான் அடித்தாங்க. நெல் கொலக்கட்டு நல்லா இருக்குது. மகசூல் ஏக்கராவுக்கு ஆகுது நாற்பது மூட்டை ஆகுதுங்க. சன்ன ரகமாக தான் இருக்குது, சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்குது.
இந்த விவசாயிகள்லாம் சொல்கிறத பார்க்கும்போது கண்டிப்பாக இது ஒரு லாபகரமான நெல் வகையாக தான் தெரியுது. இந்த நுசிவீடு கம்பெனியோட ஸ்ரீ அன்னபூர்ணா எழுபத்தி மூணு எழுபத்தி மூன்று நெல்லோட சிறப்பம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா, நாற்றங்கால்லேருந்து அறுவடை வரைக்கும் இதோட வயசு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பது நாட்கள் தான். மிக மிக சன்ன ரகன்றதுனால மூட்டைக்கு முந்நூறுலேருந்து நானூறு ரூபாய் வரைக்கும் அதிகமாக லாபம் கிடைக்கிறதா விவசாயிகளே சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்ரீ அன்னபூர்ணா நெல்லுக்கு பார்த்தீங்கன்னா உறுதியான தண்டுத்தன்மை இருக்கிறதுனால எந்த அளவுக்கு காற்றடிச்சாலும் மழை அடித்தாலுமே சாயாமல் நின்றுக்கிட்டே இருக்கும். அதனால் நமக்கு எந்த ஒரு அழிவுமே ஏற்படாது, நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும். ஸ்ரீ அன்னபூர்ணா நெல்லை பொறுத்த வரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகம். அதனால் இலைக்கருகல், குலை நோய் அந்த மாதிரி நோயெல்லாம் எதுவுமே வராது, அதுவே தற்காத்துக்கொள்ளும். இந்த நெல்லோட ரகம்னு பார்த்திங்கன்னா மிக மிக சன்ன ரகம். அதனால் வியாபாரிகள் நல்ல ரேட்டுக்கு இந்த நெல்லை எடுப்பாங்க. இந்த நுசிவீடு கம்பெனியோட ஸ்ரீ அன்னபூர்ணா எழுபத்தி மூணு எழுபத்தி மூணுன்ற நெல் பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இதே மாதிரி மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.